ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்னைக்கான வீடியோவில் நான் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லும்போது, எஸ்ஐகே சார் நான் நிறைய எஃபோர்ட் போட்டு படிச்சிருக்கேன் சார். கிட்டத்தட்ட 1.5 வருஷம் 2 வருஷமா எஃபோர்ட் போட்டு படிச்சிருக்கேன். நான் சரியா தான் படிச்சிருக்கேனா, சரியான ரூட்டில் தான் போயிட்டு இருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் இருக்கு சார். அந்த டவுட்டு பக்கத்து நான் என்ன பண்ணணும்? எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இந்த நெகட்டிவ் காம்ப்ளெக்ஸ் இருக்குல்ல, ஸோ சூப்பர் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், அந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் மைண்ட் செட்லேயே போயிட்டு இருக்கு சார். நான் என்ன பண்றதுன்னு தெரியல, ஒரு மாதிரி பதட்டமா இருக்குது. ஸோ ஏதாவது ஐடியா கொடுங்க அப்படின்னு மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ உங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னாக்க இந்த ஒரு 2-3 மாசம் தான் சரியா. இந்த பீரியடை நீங்க எப்படி அப்ரோச் பண்றீங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு ஹார்ட் ஒர்க் போட்டு இதுக்கு நீங்க உங்களை அர்ப்பணிக்கிறீங்க அப்படின்றத பொறுத்தா அதுக்கான பலன் கட்டாயமா தீரும் சரியா. உழைப்பு ஒருபோதும் வீண் போகாது, உங்களுடைய படிப்பு ஒருபோதும் வீண் போகாது. ஒரு நாள் கைப்படும். அந்த ஒரு நாள் ஒரே நாள்லயே எல்லாம் மாறிடாது. கண்டிப்பா ஒரு நாள் உன் வாழ்க்கை மாறும் சரியா. அந்த ஒரு நாள் எப்போ அப்படின்றத யோசிச்சுட்டே ஜனவரி மாசத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகி ஸோ புது புதுசா என்ன பண்ணிருப்பாங்க, நோட்டிபிகேஷன் நோட்டிபிகேஷன் அப்படின்னு யோசித்து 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 கடைசியா ஒரு விதத்தை என்ன பண்ணிட்டாங்க, நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்றதுக்கான ஒரு லீடு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்க எஸ்ஐ தான் ஆக போறீங்க அப்படின்னு யோசித்தீங்கன்னா பர்ஃபெக்டா உங்களுக்கான நோட்டிபிகேஷன் இது கொடுத்துட்டாங்க. 7ஆம் தேதியில இருந்து 3ஆம் தேதி மே மாசம் வரை என்ன பண்ண போறேன், அப்ளிகேஷன் வந்து பார்த்தோன்னா போட போறேன். ஸோ அப்படி கரெக்ஷன் பண்றதுன்னா 13/5/2025 அப்ளிகேஷன்ல ஏதாவது எரர் இருந்துச்சுன்னா பண்ணிக்கலாம், நீங்க வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்றத TNUSRB வெப்சைட்ல பர்ஃபெக்டா கொடுத்துட்டாங்க சரியா. இப்போ அடுத்த கட்டமா என்ன பண்ண போறோம் அப்படின்னா, படிச்சு முடிச்சாச்சு, திரும்ப ரிவிஷன் பண்ணியாச்சு. இந்த ரிவிஷன் பண்ணும்போது நான் சரியா தான் போயிருக்கேனா இல்லை மாதிரி கொஸ்டின் எப்படி கேட்பாங்க அப்படின்னு யோசிக்கும் போது ஸோ ஒரு டெஸ்ட் பேட்சை அட்டன் பண்ணுங்க. இது உங்களுக்கு உங்களுடைய மெமரி பவரை சோதனை பண்றதுக்கு ஒரு சரியான வாய்ப்பா இருக்கும். ஸோ அப்படி டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம இன்ஸ்டியூட்ல வந்து பார்த்தோன்னா டார்கெட் எஸ்ஐ அப்படின்ற ஒரு புதிய டெஸ்ட் பேட்ச் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். ஸோ மொத்தமாக பார்த்தோன்னா இதுல ஒரு 58 டெஸ்ட் வந்து பார்த்தோன்னா கொடுக்கலாம் பிளான் பண்ணிச்சிருக்கோம். இதுல வந்து தமிழ், சயின்ஸு, சோசியலு, நடப்பு நிகழ்வுகள், பொது அறிவு, இங்கிலீஷு, மேக்ஸு, சைக்காலஜி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கலந்த ஒரு கலவையா பார்த்தோன்னா ஒரு வெயிட்டான டெஸ்ட் பேட்சை உங்களுக்கு வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ மாணவர்கள் வேண்டுகோளுக்கு என்னங்க ஒரு டெஸ்ட் பேட்ச் கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தோன்னா ஒரு டபுள் தமாக்கா அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரே கல்ல ரெண்டு மாங்கன்ற மாதிரி இந்த டெஸ்ட் பேட்சை நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னாக்கா உங்களுக்கு டாப் 2000 அப்படின்ற ஒரு 2000 கேள்விகளும் உங்களுக்கு என்ன பண்ண போறோம், அடிஷ்னலா கொடுக்க போறோம். ஸோ இது வந்து ஒரு பெஸ்டான ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஸோ என்னன்றதை பார்த்துருவோம் வாங்க. Vetri Thamizhan IPS அகாடமியோட டார்கெட் எஸ்ஐ 2025 அதுதான் பார்க்க போறோம். Test batch, online test batch இது. ஸோ இதுல வந்து பார்த்தோன்னா 58 தேர்வுகள் இருக்குது, 7200க்கும் மேற்பட்ட கேள்விகள். இதோட பிரைஸ் வந்து பார்த்தோன்னா ஜஸ்ட் 500 ருபீஸ் தான். மாணவர்களுடைய எதிர்காலத்தை கருதி ஏழை எளிய பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள மாணவர்கள் அனைவரும் சரி சமமான நிலையை அடைய வேண்டும் என்பதற்காக வெறும் 500 ரூபாய்க்கு மட்டும் நம்ம இந்த டெஸ்ட் பேட்ச் கொடுக்குறோம் சரியா. இலவசமாக கூட கொடுக்கலாம். ஸோ டைப்பிங் சார்ஜுக்காக என்ன பண்றோம், நம்ம வந்து இந்த 500 ரூபாய் உங்ககிட்ட இருந்து வாங்குறோம். எப்போ டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தோன்னா ஏப்ரல் 9 முதல் உங்களுக்கு வந்து தேர்வு ஸ்டார்ட் ஆகுது சரியா, புதன்கிழமையில இருந்து. இந்த டெஸ்ட் பேட்சுக்கான முக்கியத்துவம் என்னன்னு பார்த்தோன்னா இது வெயிட்டா இருக்கும்.
எஸ்ஐ எக்ஸாம்க்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ், எஸ்ஐ எக்ஸாம்க்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போறோம். 6வதுல இருந்து 12வது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கண்டென்ட். சரியா? என்னென்ன கொடுக்கணும்னா பாக்ஸ் கண்டென்ட் வந்து ஃப்ரீயா கொடுக்க போறோம். சயின்ஸ், சோசியல் எல்லாமே. அதே மாதிரி 6th இருந்து +2 வரைக்கும் பார்த்தீங்கன்னா புக் பேக் கொஸ்டின். சரியா? புக் பேக்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மதிப்பெண் வினாக்கள், புத்தக பின் வினாக்கள் எல்லாம் கொடுக்க போறோம். அதே மாதிரி கம்யூனிகேஷன் இங்கிலீஷ்ல வந்து பார்த்தோன்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷ் கம்யூனிகேஷன்ல எஸ்ஐ ரேஞ்சில் வந்து பார்த்தோன்னா 10 கொஸ்டின் இங்கிலீஷ், 10 கொஸ்டின் தமிழ், அதுக்கான பிடிஎஃப் மெட்டீரியலுமே உங்களுக்கு வந்து கொடுக்க போறோம் கம்யூனிகேஷன்ஸ்க்காக. அதே மாதிரி முக்கிய வினா விடைகள் 2000 வினாக்கள், அதாவது டாப் 2000 கொஸ்டின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துருக்கோம். அதுவுமே பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீயா கொடுக்க போறோம். அதே மாதிரி நடப்பு நிகழ்வுகளுக்கான இலவச மெட்டீரியல்ஸுமே வந்து கொடுக்க போறோம். இந்த டெஸ்ட் பேட்ச் கூட சேர்த்து இந்த 500 ரூபாய்க்கு கண்டிப்பா உங்களுக்கு வர்த்தபிள் தான். ஏன்னா இதுல வந்து பார்த்தோன்னா பாக்ஸ் கண்டென்ட் உங்களுக்கு கிடைக்குது, பிளஸ் புக் பேக் கொஸ்டின்ஸும் கிடைக்குது, அதே மாதிரி கம்யூனிகேஷனுக்கான இங்கிலீஷ் தமிழ் மெட்டீரியலும் கிடைக்குது, முக்கிய வினா விடைகள் 2000 கொஸ்டினும் அடிஷனலா கிடைக்குது, கரண்ட் அஃபேர்ஸ் மெட்டீரியல்ஸும் கிடைக்குது, பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 58 தேர்வுக்கான இதுவும் கிடைக்குது. சரியா? உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட் இருக்கும், சைக்காலஜி ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும், தமிழ் தகுதி தகுதி இருக்கும், revision test 6th overall, 7th overall, 8th overall, 6th to 8th overall, 9th overall, 10th overall, 6th to 10th overall, அதே மாதிரி +1 overall, +2 overall, 6th to +2 model exam 1, model exam 2, 3, 4, 5, 6, 7, 8ன்னு என்ன பண்ணிக்க போறோம், அப்படியே ஒரு லென்த்தான ஒரு சரியான ப்ராசஸ்க்கான ஒரு பர்ஃபெக்ட் டெஸ்ட் பேட்ச். இந்த டெஸ்ட் பேட்சை நீங்க சரியா அட்டன் பண்ணிட்டே போனீங்க அப்படின்னாக்கா அப்படின்னா பண்ணலாம், பர்ஃபெக்டா அப்படியே வந்து எஸ்ஐக்கு வந்து சூப்பராக கவர் ஆயிடும். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வெயிட்டான மெட்டீரியல் தான் ரெடி பண்ணி வச்சிருக்கோம் மாணவர்களுக்காக. ஸோ இது சரியா பயன்படுத்திங்க. ஸோ ஒருவேளை இந்த டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தொடர்புகள் தொலைபேசி எண் 81229971. ஸோ இந்த நம்பருக்கு 500 ரூபாய் ஜிபே பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இதே நம்பருக்கே நீங்க வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. உங்களுக்கு வந்து டெஸ்ட் பேட்ச்ல ஆட் பண்ணி விட்டுருவாங்க. இப்போ டெஸ்ட்டுக்கான ஷெட்யூலை பார்த்துடலாம் வாங்க. உதவி ஆய்வாளர் தேர்வுக்கான ப்ளூ பிரிண்ட் இப்படிதான் கொடுக்க போறாங்க. பிசிக்ஸ்ல 10 கொஸ்டின், அதே மாதிரி கெமிஸ்ட்ரியில 5 கொஸ்டின், பயாலஜில ஒரு 15ல இருந்து 18 கொஸ்டின் வரைக்கும் கேட்பாங்க. ஹிஸ்டரியில 10 கொஸ்டின், புவியில 10, பாலிட்டியில 10ல இருந்து 12. இதேனா பொது அறிவும் சேர்ந்து கேட்பாங்க, அதனால கவர் ஆகும். பொருளாதாரத்துல 5 கேள்விகள், நடப்பு நிகழ்வு மற்றும் பொது அறிவுல 15 கேள்விகள், தமிழ்ல ஒரு 10, இங்கிலீஷ்ல ஒரு 10, மேக்ஸ்ல மொத்தமா 40, மேக்ஸ்ல மொத்தமா 40 கொஸ்டின். ஸோ லாஜிக்கல் ரீசன், என் நம்பர் பதிப்பு, எண் பகுப்பாய்வு, அதுக்கப்புறம் பார்த்தோன்னா மென்டல் எபிலிட்டி, அதுக்கப்புறம் இன்ஃபர்மேஷன் ஹேண்ட்லிங் அப்படின்னு சொல்லிட்டு கவர் பண்ணி ஒரு 4 பார்ட்டு 40 கொஸ்டினா கவர் பண்ணியிருப்பாங்க. சரியா? மொத்தமா சேர்த்து 140 டெஸ்ட். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா சார்பு ஆய்வாளர் தேர்வு 2025ஆம் ஆண்டுக்கான புதிய டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்றோம். ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச். இதுல வந்து 58 டெஸ்ட் மொத்தம் கண்டக்ட் பண்ணியிருப்போம். 7800 கேள்விகளுக்கு மேற்பட்ட கேள்விகள் வந்து இருக்கிற போது டெஸ்ட் அட்மிஷன் எப்போ பார்த்தோன்னா 4/4/2025 பார்த்தோன்னா அட்மிஷன் ஓப்பன் ஆயிட்டு டெஸ்ட் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா 9/4/2025. சரியா? ஏப்ரல் 9, 2025ல இருந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது வந்து பார்த்தோன்னா சிலபஸ் என்ன பார்த்தோன்னா 6th இருந்து +2 வரைக்கும், 6th இருந்து +2 வரைக்கும் கவர் பண்ணியிருப்போம். ஸோ தமிழ், சயின்ஸ், சமூக அறிவியல், உளவியல், நடப்பு நிகழ்வுகள், அதே மாதிரி கூடவே ஆங்கிலம், இங்கிலீஷும் பார்த்தோன்னா அடிஷனல் வந்து கவர் பண்ணி கொடுத்துருப்போம். ஸோ நம்ம இன்ஸ்டியூட் டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் தெரியும் பாஸ் பண்ணி வேலைக்கு போயிருக்காங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக நடந்த பிசிலையும் போயிருக்காங்க, எஸ்ஐலையும் போயிருக்காங்க. ஸோ டெஸ்ட்டுக்கான ஷெட்யூல் எப்படி இருக்கும் சும்மா ஒரு கிளான்ஸ் பாரு. 6th வந்து பார்த்தோன்னா தமிழ் ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி 6th புவியியல், சிக்ஸ்த்து தமிழ் ஃபுல்லா, சிக்ஸ்த்து புவியியல் எல்லாம் சேர்த்து ஒரு 100 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்போம். அதே மாதிரி சிக்ஸ்த்து உயிரியல், சிக்ஸ்த்து வரலாறு சேர்த்து 100 கொஸ்டின், சிக்ஸ்த்து வந்து பிசிக்ஸ், சிக்ஸ்த்து கெமிஸ்ட்ரி, சிக்ஸ்த்து குடிமியல், சிக்ஸ்த்து பொருளாதாரம் சேர்த்து 100 கொஸ்டின். அதே மாதிரி எண்ணியல், எண்கள், மீசிமா, மீபேவா, இங்கிலீஷ்ல வந்து பார்த்தோன்னா question tag, phrase, simple, compound, complex இது சேர்த்து ஒரு 60 கொஸ்டின். சிக்ஸ்த்து ஓவரால் இதெல்லாம் சேர்த்து சிக்ஸ்த்து ஓவரால் அது ஒரு 140 கொஸ்டின். இந்த மாதிரி சிக்ஸ்த்து, செவன்த்து, எயித்து, நைன்த்து, 10th அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிருப்போம், ஒரு பர்ஃபெக்டா பார்த்தோன்னா கவர் பண்ணி கொடுத்துருப்போம். சரியா? ஸோ எயித்து ஓவரால் முடிஞ்சு சிக்ஸ்த்து டு எயித்து ஓவரால் அப்படியே 6 8 வரைக்கும் ஒரு ரிவிஷன். அடுத்து மேக்ஸ் கொஸ்டின் கவர் பண்ணியிருப்போம், மேக்ஸ் டாபிக்ஸ், ஸோ தமிழ், அது பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, திரும்ப வந்து பார்த்தோன்னா மேக்ஸ், இங்கிலீஷு. ஸோ அடுத்து ஓவரால், ஓவராலுக்கு அப்புறம் என்ன பண்ணியிருப்போம், அடுத்து அதே மாதிரி மேக்ஸ் டாபிக்ஸு, தமிழ், புவியியல், ஹிஸ்ட்ரி, இங்கிலீஷு, எக்கனாமிக்ஸ் சொல்லிட்டு என்ன பண்ண போகிறோம், அப்படியே கவர் பண்ணியிருப்போம் சிக்ஸ்த்துலேருந்து 10th வரைக்கும். அடுத்து 10th overall, sixth 10th overall, அடுத்து +1 ஓவரால், அடுத்து +2 ஓவரால் அப்படி என்ன பண்ணியிருப்போம், +1 +2. ஸோ அதுக்கப்புறம் சைக்காலஜி ஃபுல் டெஸ்ட்டு, தமிழ் தகுதி தேர்வு, எஸ்ஐ மாடல் எக்ஸாம் 1, திருப்பதி சிக்ஸ்த்துலேருந்து +2 வரைக்கும் பார்த்தோன்னா ஃபிசிக்ஸு, சிக்ஸ்த்துலேருந்து +2 வரைக்கும் கெமிஸ்ட்ரி, சிக்ஸ்த்துலேருந்து +2 வரைக்கும் பயாலஜி, சிக்ஸ்த்துலேருந்து +2 வரைக்கும் ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸ், பாலிட்டி அப்படின்னு புவியியல், ஜாகிரபின்னு அப்படியே ஃபுல் டெஸ்ட்டாக 250, 300 கொஸ்டின், 200 கொஸ்டின் ஒரு பர்ஃபெக்டாக கவர் பண்ணியிருப்போம். அதே மாதிரி தமிழ் இலக்கணம் மட்டும் பார்த்தோன்னா ஒரு 100 கொஸ்டின், தமிழே இலக்கணம் மட்டும் ஒரு 100 கொஸ்டின். ஸோ அதே மாதிரி பார்த்தோன்னா எஸ்ஐ மாடல் எக்ஸாம்ஸ் வந்து பார்த்தோன்னா கூட ஒரு 8 கொஸ்டின், மொத்தமாக சேர்த்து 58 டெஸ்ட் வந்து கொடுத்துருப்போம். 30/7/2025 முடிச்சிருக்கேன். ஒருவேளை எஸ்ஐக்கான டேட் வந்து பார்த்தோன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த டெஸ்ட்ல என்ன பண்ணுவோம், சின்ன சின்ன மாடிஃபை பண்ணி டெஸ்ட் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் சீக்கிரமா கொடுக்க ஆரம்பிச்சோம். சரியா? ஆக மொத்தம் நம்ம எக்ஸாமுக்குள்ள என்ன பண்றோம், எல்லா டெஸ்ட்டுமே அட்டன் பண்ணிடுவோம். இந்த 58 டெஸ்ட்டுமே நீங்க பர்ஃபெக்டா ஒர்க் அவுட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து என்னதான் உங்களுக்கு, ஸோ இந்த எஸ்ஐ வந்து பார்த்தோன்னா நீங்க கண்டிப்பா எஸ்ஐ அடிங்க. அதுதான் நாங்கள் வைக்கும் போதே பார்த்தோன்னா டார்கெட் எஸ்ஐ அப்படின்னு கொடுத்துருப்போம். சரியா? நம்மளோட டார்கெட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா எஸ்ஐ அவர் தான் நம்முடைய கோல். தோல்ல என்ன பண்ண போற, 2 ஸ்டார் வந்து வாங்க போற, தோல்ல 2 ஸ்டார் வந்து வாங்க போற. இதுதான் பார்த்தா நமக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. 2025 மிகப்பெரிய ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தை சரியா பயன்படுத்திட்டுனா இதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையில என்னது வசந்த காலம் வீச போகுது. இதுக்கு என்ன பண்ணும், கொஞ்சம் எஃபர்ட் போட்டு நீங்க ரீட் பண்ணுங்க. ஸோ படிச்ச விஷயத்தை ரிப்ளேஸ் பண்ணி பார்க்கறதுக்கு இந்த டெஸ்ட் பேட்சே உங்களுக்கு வந்து யூஸ் பண்ண முடியுங்க. ஸோ நம்ம இன்ஸ்டியூட்ல டெஸ்ட் பேட்ச் மட்டும் இல்லாம offline class, online class, test batches, SI மற்றும் பிசி சொல்லிட்டு ரெண்டுமே அவைலபிளா இருக்குது. ஸோ நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸோ கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்க தொடர்பு கொள்ள தொலைபேசி எண் 8122299971 அப்படின்ற இந்த நம்பருக்கு ஜஸ்ட் 500 rupees, just 500 rupees மட்டும் என்ன பண்ணுங்க, ஸ்கிரீன் ஜிபே பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இதே நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களை டெஸ்ட் பேட்சில் சேர்த்து விட்டுருவோம். ஸோ இதில் ஷெடியூல் போய் டெஸ்ட் கொடுத்துருவோம், ஷெடியூல் படி ஆன்சர் கீ கொடுத்துருவோம். அதே மாதிரி சைக்காலஜிக்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ என்ன பண்ணுறோம், உங்களுக்கு நம்ம இன்ஸ்டியூட்ல இருந்து பார்த்தோன்னா வெப்சைட்ல பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து யூடியூப்ல அவைலபிளாக கிடைக்கும். ஸோ நீங்கள் உங்க குரூப்லேயே நாங்கள் லிங்க் கொடுத்துறோம், அதை என்ன பண்ணீங்க ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். சரியா? ஸோ இதை நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுங்க, ஜஸ்ட் 500 ருபீஸ். ஸோ இது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு நாள் வரக்கூடிய நாட்களாக இருக்கும். ஸோ இன்னொரு அப்டேட்டோட இன்னொரு வீடியோவில் இன்னொரு கிளாஸ்ல உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much.